வேற வழி இல்லாமல் அண்ணனை அடிபணிந்தேன்.
ஏய் அடிபணிந்தேன்.
தவத்திற்கு சென்றேன்.
தாத்தா சொன்ன மந்திரத்தை சொல்லிக்கொண்டு தவத்துக்கு சென்று சென்று கண்டு
தவத்திற்கு சென்றேன். அப்படி சென்று உமா பரமேஸ்வரனை கண்டு அவர் கையில இருக்கக்கூடிய பாசுபதகனை வாங்கி வந்தேன்.
ஆமாம் கடையை பாசுபத கணையை வெற்றி வந்தேன்.
நேராக நான் எங்கே சென்றேன்?
எங்கே சென்று?
தேவலோகம் சென்றேன்.
தேவலோகம் புல்லுலகம்
ஆமாம், அப்படி அந்த தேவலோகத்திலே சென்று எனது தந்தையை காண முற்பட்டேன்.
சென்று தந்தையை காண வேண்டும் என்று சென்றிருந்தேன்.
அப்பொழுது எனது தந்தையின் முகமானது சோர்வடைந்து இருந்ததப்பா.
ஆமாம், முகமானது சோர்வாக இருக்கிறது.
தந்தையே, ஏன் இப்படி முகமானது சோர்வடைந்திருக்கிறது, என்ன காரணம் அப்படி என்று கேட்டதற்கு, மகனே அர்ஜுனா,
தந்தையே முகமானது ஏன் சோர்வை என்று கேட்டு கேட்டதற்கு அர்ஜுனா,
நிவாத கவசர்கள்
ஆமா காலகேயர்கள்
காலக்கைய நிவாத அரக்கர்கள் 3,60,000 பேர்கள் எனக்கு பகையாளியாகவும் தொந்தரவும் கொடுக்கின்றார்கள்.
அவசரங்களால் ஏய் 60,000 பேர்கள் ஏய் தொந்தரவு கொடுக்கின்றார்கள் என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா, அப்படி சொன்னதுமே தந்தையே விடை தாருங்கள், நான் சென்று வருகிறேன்
சொன்னது விடைகொடு, ஆண்டவர்களை நான் வென்று கொண்டு வருகிறேன், விடைகொடு சொன்னேன்.
அப்படி என்று சொன்னேன். அதற்கு நான் என்ன கேட்டேன் தெரியுமா?
என்ன கேட்டீங்க?
ஒரு ரதமும் ரத சாரதியும் தாருங்கள் அப்படி என்று சொன்னேன்.
ரதமும் ரதசாரதியை கேட்டு ஆமா சொன்னேன்.
அதற்கு தந்தையானவர் ஒரு ரதத்தையும் ரத சாரதியாக மாதுளை என்று ஒரு பெண்ணையும் கூட அனுப்பி வைத்தார்.
ஏய் ரதத்தையும் பெண்ணையும் அனுப்பி வைத்தார்கள்.
ஆமாம்பா, அப்படி சென்ற வயது நிவாத கவசங்களை மடிக்கிறேன், ஆனால் அவர்கள் உயிர் பெற்று வருகின்றார்கள்.
ஆமா, ஏய் சென்ற வயது மடிக்கிறேன் வருகிறார்கள், மீண்டும் உயிர் பெற்று வராங்க.
என்ன இது, சாகவில்லையே, கணையை பூட்டி பூட்டி அடிக்கின்றேன், ஆனால் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாகவில்லையே ஒருவரும் அடிக்கின்றேன், உயிர் பெற்று வருகிறார்கள். யுத்தத்துக்கு
என்ன காரணம் என்றே தெரியவில்லை.
தெரியவில்லை.
சற்று நேரம் யோசித்துக் கொண்டே இருந்தேன்.
ஆமா,
உடனே மேலே இருந்து அசீர்வாதம் சொல்கிறது என்னவென்று, அர்ஜுனா, நீ அந்த நிவாத கவசர்களை கொல்ல வேண்டும் என்றால்
ஏய் அசரீவாக்கு சொல்லுகிறது. ஏய் அர்ஜுனா, கொல்ல வேண்டும் என்றால் ஏய் செய்துவிட்டு
யுத்தம் செய்தால் செய்து ஒரு முகத்தோடு நேர்முகோடு நின்று அம்பினை பூட்டி பின்புறமாக நின்று கணையை விடுத்தாலானால் அனைவரும் ஆண்டுவார்கள்.
நின்று போட்டு நின்று கடைபிடித்தால் அனைவரும் ஒருவர் சிரமறுபட்டால் ஆமா அனைவரும் தனக்கு தானாக மாட்டி விடுவார்கள் என்று சொன்னது.
ஆமாம்பா, அப்படி என்று சொன்னார். உடனே அதன் பிரகாரம் அவ்வார்த்தையை கேட்டு உடனே அப்படியாக செய்தேன்.
ஏய் சென்றேன்.
சென்று பின்பு அந்த மகிழ்ச்சியான செய்தியை என் தந்தையிடத்தில் சொன்னேன்.
செய்தியை சொன்னேன்.
தந்தையே, நீ சொன்ன பிரகாரம் நிவாத அரக்கர்களை கொன்றுவிட்டேன்.
தந்தையே, ஏய் அனைவரையும் கொண்டு விட்டேன், உனக்கு தொல்லை கிடையாது என்று சொன்னீங்க.
ஆமாம், அப்படி சொன்ன உடனே என் தந்தையானவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் என்ன செய்தார்?
மகனே அர்ஜுனா, நீ இங்கே வந்து இந்த தேவலோக சிம்மாசனத்திலே அமர்ந்து எனக்கு மணிமகுடி சூட்டினார்.
அர்ஜுனா, அமர்ந்து சூட்டினாக ஓர் முகூர்த்த நாளைக்கு ஆட்சி பண்ண அந்த இடத்துலயே
ஆமாம், மணிமகுடம் சூட்டி ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அப்படி என்று சொல்லக்கூடிய 4 நாட்டிய மாதர்களை அழைத்து வந்து அந்த இடத்திலே நாட்டியமாட செய்தார்கள்.
சூட்டி ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அழைத்து வந்து இடத்திலே நாட்டியமான செய்தார்கள்.
அந்த நேரத்திலே ஊர்வசி நாட்டத்தை நான் ரசித்தேன், என் நாட்டத்தை அவள் ரசித்தாள்.
நேரத்திலே நீ ரசித்தேன். ஓ, உன் அழகை பார்த்து அவன் ரசித்தான்.
அவள் ஆட்டத்தை கண்டு நான் ரசித்தேன், என் அழகை கண்டு அவள் ரசித்தாள்.
ரசித்தேன், அவன் ரசித்தான் ஊர்வசி.
ஆமாம்பா, அந்த இடத்திலே இரவு நேரம் நள்ளிரவு நேரத்திலே என் அறையில் நான் இருக்கின்ற பொழுது
நேரத்திலே உரை கொண்டிருக்கும் போது
கதவு தட்டுற சத்தம் கேக்குது.
அர்த்தராத்திரி வேலையிலே கதவு தட்டுறாங்க.
ஆமா, என்ன இது கதவு ஒலியானது கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்படி என்று சென்று பார்த்த பொழுது பார்த்தால் ஊர்வசியானவள் நிற்கிறாள்.
இருக்கிறது என்று திறந்து பார்த்தால் மணப்பெண் போல் வந்து நிற்கிறார் ஊர்வசி.
ஆமாம், அம்மா, ஏன் இந்த அர்த்தராத்திரி வேளையிலே வந்திருக்கின்றாய், என்ன காரணம் அப்படி என்று கேட்டேன்.
அம்மா நீ ஏமா வந்தீங்க அப்படி கேக்குறீங்க? கேட்டேன்.
அதற்கு சொல்கிறாள் ஊர்வசியானவள், அர்ஜுனா, உன்னை நான் சேர வேண்டும்.
என்னவென்று? அர்ஜுனா, உன்னை நான் சேர வேண்டும், உன் மீது ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நீங்கள் என்ன சேருவதா?
என்ன சேர வேண்டுமா?
இது முறை அல்லவே.
வேண்டாம் தாயே.
ஆமா, இது முறை கிடையாது.
தந்தையிடத்திலே நாட்டை வர்றேன், நீ எனக்கு தாயாக வேண்டும்.
ஆமா, அது இல்லாமல் நீங்கள் எனக்கு தாயாக வேண்டும், ஆகையால் உன்னை நான் சேர முடியாது அப்படி என்று சொன்னேன்.
முடியாது சொன்னேன்.
உடனே நீ அழகாக இருக்கின்றாய் அல்லவா, அதனால் தானே உன்னை சேர வேண்டும் என்று நினைத்தேன்.
இருக்கின்றாயே, உன் மீது நான் ஆசைப்பட்டேன், அழகாக இருக்கிறது
ஆமாம், நீ என்று முடியாது என்று தெரிவித்தாயே, ஆகையால் உனக்கு கொடுத்தான் சாபம், அருவுருவ பேடியாக போ அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
தெரிவித்தாயே. இன்று முதல் அருரூப பேடியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்துட்டாங்க அந்த அம்மா.
ஆமா, உடனே என் தந்தையானவர் வந்தார்.
வந்தார்,
வந்து சாப விமோசனம் கேட்டார்.
கேட்டார்.
சொன்னேன், கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும், அது எந்த நேரத்தில் உன்னை நான் நினைக்கின்றேனோ அந்த சாபமானது அப்பேறு நிறைவேறட்டும் அப்படி என்று சொன்னேன்.
சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான் நினைக்கின்றேனோ அப்போதே நிறைவேற்றும் என்று சொன்னாங்க.
அப்பொழுது 12 ஆண்டு முடித்து ஓராண்டு அஞ்ஞாத வாசம் காலத்தை கழிக்க வேண்டும்.
அப்பொழுது முடித்து அஞ்ஞாதவாசம் என்று
அந்த நேரத்தில் நான் நினைத்தேன்.
இந்த பொழுது நம்ம ஊர்வசி அம்மா நினைச்சீங்க, அந்த பேடி உருவம் வந்து விட்டது.
ஆமாம்பா, அவரை நினைத்தேன், அந்த பேடி உருவமானது வந்துவிட்டது.
இதை வைத்து ஒரு ஆண்டு காலத்தை கழிக்க வேண்டும்.
இதை வைத்து ஒரு ஆண்டு காலத்தை கழிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்மா.
புரிகிறதா?
புரியுதுமா.
இப்ப நான் யாரு புரிகிறதா?
அர்ஜுன பெருமான் புரிஞ்சு போச்சு.
சரி, இதுவே என்ன நாடு?
இதுவோ மற்ற நாடு
மற்ற நாட்டை ஆள வரக்கூடியவர்.
விராட மன்னன்.
இங்க ஏதாவது விசேஷம் உண்டோ?
எங்க நாட்டிலே எந்த வித குறையும் கிடையாது. எந்த வித குறையும் கிடையாது. யார் வந்தாலும் அன்னதானம் அளிப்போம், அன்ன கொடி ஏற்றிருக்கிறோம்.
சென்று காணலாமா?
மகாராஜா நற்குணம் படைத்தவர்.
நற்குணமா?
நல்லவர்.
போய் வந்தாங்க. அவனுக்கு வேற புதுசு புதுசு கோவம் வருது.
எல்லாம் பேடி பேடி தான்.
ஆமாங்க.
ஆமா, எட்டேயம்
இந்திரபிரதேசம்.
சுவாமி போய் பார்த்துவான். இந்திரபிரஸ்தரை பார்த்துக்கிறேன்.
தம்பி அர்ஜுனா.
அண்ணா.
ஆனால் அழகன் என்ற பெயர் பெற்றவன்.
ஆமா.
32 லட்சணமுடையவன்.
ஆமா.
உன்னுடைய நிலைமையை பார்த்தால் எனக்கே மனது வரவில்லை.
பார்த்தால் என்ன பண்றது அண்ணா?
இருந்தாலும் காலத்தை கேட்கணும்.
உண்மைதான்.
பொறுமையா இருப்பார்.
என்ன சுவாமியாரே?
இந்திரபிரஸ்தத்திலே என்னை பார்த்திருக்கிறேன்.
சரி, உன் ஆயுள் பிரகாரம் எங்ககிட்ட இரு.
ஐயோ அரசே!
ஐயோ எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன?
அரசே, ஆயுள் பிரகாரம் வேண்டாம்.
ஆ ஆ
ஒரு வருடம் இருந்தால் மட்டும் போதும்.
உனக்கு என்னென்ன வேலை தெரியும்?
எனக்கு நாட்டியம் ஆடவும் தெரியும்.
ஆ, வில் பயிற்சி, கதை பயிற்சிலாம் ரதெல்லாம் ஓட்டுவியா?
ஆமா, ரதம் ஓட்டுவேன்,
அதான்.
ஏண்டா அந்த டான்ஸ் கொஞ்சம் போட சொல்லு.
நாட்டியம் ஆடவும் தெரியும்.
போடுங்க. உங்களுடைய நாட்டியத்தை காட்டு பார்க்கலாம்.
மாலையும் பல பலன முத்து நகை அது ஜில்லு ஜில்லன மகன மாலையும் பல பலன
ஏம்மா உன் ஆயுள் பிரகாரம் இரு.
அரசே, ஒரு வருடம் இருந்தால் மட்டும் போதும்.
ம், என்னடா வரவங்க பூரா இந்திரபிரஸ்தன்னு சொல்கிறாங்க, ஒரே வருஷம் தான் இருப்புன்னு சொல்கிறாங்க.
சொல்றாங்க சொல்றாங்க.
ஏனென்றால் நான் ரதமிடக்கூடிய
ஆ
ஆளு அதனால
ஆளு நாடகம் சென்று இருக்கிறார்.
சரி சரி, நீ எங்கடா விடு,
அவர் வந்ததும்
நான் அர்ஜுனா வருவதற்கு முன்பு நீ போயிருந்தாங்க.
நீ ஒரு வருஷம் வரைக்கும் இரு, உள்ள போ.
நீ போயிட்டு போயிட்டு.
கானகம் போனவங்களாம் வர்ற வரைக்கும் நான் தரணும்.